வாங்க பூண்டு தொக்கு ஊறுகாய் எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்து வெந்நீரில் ஊற வச்சுக்குங்க. சரிங்களா? வெந்நீர் ஊற வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா தோலை உரித்து வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. இது ஒரு அரை கிலோ இருக்கும். நல்லா பெரிய பல்லாக இருக்குது, பார்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்குங்க. அப்புறம் ஸ்டவ்வில் எண்ணெய், இதயம் நல்லெண்ணெய் நான் யூஸ் பண்ணுறது, அதை வச்சுருக்கேன். நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டை வாஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டு நல்லா கோல்டன் கலர் வரும் வரை நல்லா வதக்குங்க. ஸ்லோவில் வச்சுடுங்க. ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுடுங்க. அதை வதங்கிட்டே இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தவாவை வச்சு அதில் கொஞ்சம் கடுகு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடுகு, ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு கோல்டன் கலரில் வதக்கி எடுத்துக்குங்க. அது கொஞ்சம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆறின பிறகு கிரைண்ட் பண்ணிவிடுங்க. இந்த பதத்துக்கு கிரைண்ட் பண்ணிவிடுங்க. அதை ஒரு சின்ன டிஷ்ஷில் எடுத்து கொட்டி வச்சுக்குங்க. இப்போ ஒரு பக்கம் பூண்டு வந்து என்ன ஆகிட்டுருக்குன்னா பாயில் ஆகிட்டுருக்கு. இது வந்து எந்தவித சைடும் கிடையாது, வெறும் இதயம் நல்லெண்ணெய், பியூர் நல்லெண்ணெய். அதனால் வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வரதான் செய்யும். நீங்கள் வேறு எண்ணெயில் வதக்குனா பபுள்ஸ் வராது. இது நம்ம இதய நல்லெண்ணெய்ன்றதுனால, ஐ மீன் நல்லெண்ணெய்ன்றதுனாலேயே பபுள்ஸ் வருது. பரவாயில்ல, பூண்டு நல்லா பாயில் ஆகிருக்கும். அது கொஞ்சம் பெரிய பெரிய உப்பி இருக்கும் பூண்டு, அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. எடுத்து ஏற்கனவே நம்ம வெந்தயம் அரைச்சோம் இல்லைங்களா, அதே ஜாரில் மாற்றிக்குங்க. மாற்றிக்கிட்டு சூடு ஆறின பிறகு அரைச்சிக்குங்க. இல்லை முழுசாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், நான் அரைச்சி வச்சுக்க போகிறேன். ஸோ நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பூண்டு வதக்கின தவாவையே வச்சு அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கறிவேப்பிலை, அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பூண்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தேவையான அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், இல்லை உங்கள் வீட்டில் வெறும் மிளகாத்தூள், அதாவது தனியாக போடாமல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் இருந்தால் அதையும் போட்டுக்குங்க. வீட்டில் அரைச்சதை யூஸ் பண்ணிக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூளில் தான் போடணும்னு அவசியம் கிடையாது, அது கலருக்காக நம்ம போடுறோம். சாதாரண மிளகாத்தூளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை கரைச்சி திப்பியை மட்டும் எடுத்துகிட்டு வெறும் தண்ணியை மட்டும், வெறும் ஜூஸை மட்டும் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெய் வந்து மேலே மிதந்து வரணும். அது வரும்பொழுது உங்கள் வீட்டில் நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை போடுங்க, இல்லை எலுமிச்சை சைஸில் வந்து வெல்லம் அதை போட்டுக்குங்க. ஸ்வீட் உங்களுக்கு பிடிக்குன்னா போடலாம், அது வந்து கம்பல்சரி ஒன்றும் கிடையாதுங்க. அது நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் தெறிக்கும், அதனால் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வெல்லம் போட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா கடுகு வெந்தயம், அதையும் போட்டுருங்க. போட்டு எண்ணெயில் கிண்டி விடுங்க. அது கொஞ்சம் தெறிக்கும், அதனால் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா எண்ணெய் வந்து மேலே மிதந்து வருங்க. இது ஒ ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பதத்துக்கு வரும் பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு வரும். ஸ்லோவாக வச்சுட்டு அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்புறம் நல்லா ஆறின பிறகு ஒரு கண்டெய்னரில் போட்டு வெளியவே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல சுவையான பூண்டு ஊறுகாய் ரெடி. நீங்கள் இதை செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரசம் இருந்தாலும் போதும், வெறும் சாதம் வடித்து குழம்பு வைக்க முடியலன்னா கூட இதை போட்டு நம்ம பிசைந்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த பதத்துக்கு வரும் பாருங்கள். ஏன்னா நம்ம நாட்டு சக்கரை போட்டிருக்கோம், புளி போட்டிருக்கிறதுனால ப்ரிசர்வேஷன் இருக்கிறதுனால இது வந்து சீக்கிரமாக கெடாது.
லெமன் வேணும்னாலும் லெமன் பிழிஞ்சிக்கலாம். ஒரு அரை லெமன் எடுத்து பிழிஞ்சிக்குங்க. பட் நான் லெமன் சேர்க்கலை, இதுவே போதும். ஏற்கனவே நம்ம புளி சேர்த்துருக்கிறதுனால அதுவே போதும். சுவையான பூண்டு ஊறுகாய் ரெடி. அடுத்த ரெசிப்பியில் தக்காளி ஊறுகாய் இதே மாதிரி செய்வது எப்படி என்பதை நான் செய்து காட்டுகிறேன். சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.